ஜானி, என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்க கூட பேசக்கூடாதுங்கிறதுக்காக எங்க அப்பா ஒரு முரடனை காவலுக்கு அனுப்பியிருந்தாரு. அதனாலதான் நான் உங்களோட பேசல. நான் உங்களோட ஒரு வார்த்தை பேசியிருந்தாலும் அந்த ஆள் உங்களை கொன்னு இருப்பான். இதை பாருங்க, உங்களை பார்க்கணும், உங்களோட பேசணுங்கிறதுக்காக நானும் என் கையை காயப்படுத்திக்கிட்டேன். அப்பாவுக்கு தெரியாம டாக்டர் கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கேன்.
அழாத பிரியா.
ஜானி, அப்பா சம்மதிக்கிற வரைக்கும் நாம இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும். ஆமா, நீங்க ஏதோ எனக்கு பரிசு தரப்போறேன்னு சொன்னீங்களே, இந்தாங்க, இது உங்க கையாலே பிரசன்ட் பண்ணுங்க.
அப்பா, அப்பா,
ரவி, பதட்டப்படாத. பிரியாவுக்கு சின்ன அடிதான், ஒரு ஆபத்தும் இல்ல.
ஆபத்து பிரியாவுக்கு இல்ல, நமக்கு.
என்னடா சொல்ற?
அப்பா, பிரியாவை ஜானியோட பார்த்தேன்.
என்னது, ஜானியோட பாத்தியா?
என்னடா உளற? அவ உள்ள ட்ரீட்மெண்ட்ல இருக்காடா.
இருக்கவே இருக்காது. பிரியா ஜானியோட இருந்ததை இப்பதான் என் கண்ணால பாத்துட்டு வரப்பா.
என்னது, ஜானியோட இருந்ததை கண்ணால பாத்தியா?
ஆமா.
சரி வா.
ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாச்சு, உங்க பொண்ணு இப்ப கூட்டிட்டு போலாம்.
Thank you doctor.
பையன் சொன்னது சரிதான். இவளுக்கு காவல் வைக்கிறத விட அவனுக்கு கண்ணி வைக்கிறது தான் கரெக்ட்.
ஹலோ, வாங்க வாங்க. நீங்க இவ்வளவு சீக்கிரம் வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல, இந்த சின்ன இடத்துக்கு பெரிய மனுஷனை வர வச்சுட்ட, நல்லா இரு.
நான் வர வைக்கல, உங்க பொண்ணோட மனசுதான் வர வச்சிருச்சு.
கரெக்டுப்பா. என் பொண்ணு பணத்தை வைக்க வேண்டிய இடத்துல மனசை வச்சுட்டா, அதான் பொட்டியோட வந்துட்டேன். பொட்டி தான் கருப்பு, உள்ள இருக்கிறது எல்லாம் பச்சை. பச்சை நோட்டா லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்கிற. வேணா எண்ணிப்பாரு.
எதுக்கு?
பணக்காரனும் பிச்சைக்காரனும் பங்காளி ஆக முடியுமா? அதுக்கு தான்.
நீங்க எதை சொல்றதா இருந்தாலும் நேரடியா சொல்லுங்க.
தம்பி, இந்த பணத்தை வாங்கிக்க. என் பொண்ணை நேர்ல பார்த்து அவளை மறந்துட்டேன்னு சொல்லிடணும். சொல்லிடுறியா?
சரி தம்பி, யோசிக்க ஆரம்பிச்சுட்ட, நான் புறப்படுறேன்.
நில்லுங்க. ஆமா, உங்க பொண்ணுகிட்ட என்ன சொல்ல சொன்னீங்க?
ஒண்ணும் இல்ல தம்பி, ரொம்ப சிம்பிள். என் பொண்ணை பார்த்து உன்னை மறந்துட்டேன்னு சொல்லிடணும். ரொம்ப யோசிக்காத தம்பி. ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இப்படி இரும்பு அடிச்சாலும் இவ்வளவு காசை பார்க்க முடியாது. அத்தனையும் பச்சை நோட்டுங்க. புடி புடிமா, நீ பிழைக்க தெரிஞ்ச புள்ள. அது ஒண்ணு இருக்குது, அறிவு கட்ட முண்டம், எதையுமே கேட்க மாட்டேங்குது.
அது சரி, நான் எப்போ வரட்டும்?
நீ எப்ப வேணா வரலாம்ப்பா, நம்ம வீடு மாதிரி. கண்ணா, இந்த காசை வச்சுக்கிட்டு நல்ல இடமா பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்க. கல்யாண பத்திரிகை மட்டும் எனக்கு கொடுக்க மறந்துடாத. நான் மொய்யோட வரேன். வரட்டுமா?
ம்,
நல்லா இரு. என்ன ஆரம்பத்துல கொஞ்சம் அழுத்தமா இருந்தான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, அப்புறம் காசை கண்ணால பார்த்ததும் காதல மறந்துட்டான். இனிமே அந்த பையன் நம்ம வாழ்க்கையில குறுக்க வரவே மாட்டான்.
இதுக்கு மேலே லேட் பண்ணாம எனக்கும் பிரியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
இதுக்கு என்ன சக்கரவர்த்தி சொல்ற?
அவசரப்படாதீங்கப்பா, அமக்களமா கல்யாண பத்திரிகை அடிச்சு கல்யாணத்தை தூள் பண்ணிடுவான். நீ நல்ல நாளா பார்த்து வை, நான் வரேன். நீ இவ்வளவு சீக்கிரம் என் வீட்டுக்கு வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த பெரிய வீட்டுக்கு இந்த சின்ன மனுஷனை நீங்க தான் வர வச்சுக்க.
<laughs> நான் வர வைக்கலப்பா, நான் கொடுத்தனே பெட்டி நிறைய பணம், அது உன்னை வர வச்சிருக்கு.
ஆமா, என்ன சொல்ல சொன்னீங்க?
அதுக்குள்ள நீ மறந்துட்டியா?
ஆ, மறந்துட்டேன்னு சொல்ல சொன்னீங்களே.
ஆமா.
ம், மறந்துட்டேன்.
சாபாஷ்,
உண்மையா மறந்துட்டேன்,
பலே
சத்தியமா மறந்துட்டேன்.
பலே பலே.
நீங்க பெரிய மனுஷங்கிறதையும் மறந்துட்டேன், நான் சின்னவங்கிறதையும் மறந்துட்டேன், அவ பணக்காரிங்கிறதையும் மறந்துட்டேன், நான் ஏழைங்கிறதையும் மறந்துட்டேன், நீங்க கொடுத்த பணத்தை எண்ணி பார்க்க கூட மறந்துட்டேன். மொத்தத்துல எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் மறக்கல, மறக்க மாட்டேன், மறக்க முடியாது. அதுதான் உங்க மகப்பிரியா.
ஜானி,
பணக்காரனு பிச்சைக்காரனு பங்காளியா முடியாதுன்னு சொன்னீங்களே, எத்தனையோ பணக்காரன் பிச்சைக்காரனா இருக்கான், எத்தனையோ பிச்சைக்காரன் பணக்காரனா இருக்கான். பெரிய மனுஷன், உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. மிஸ்டர் சக்கரவர்த்தி, உங்களுக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் தரேன். ஒழுங்கா எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைங்க.
இல்லனா
சிம்பிள், நாங்களே ஒன்னா செஞ்சிடுவோம்.
நடக்காது.
நடத்தி காட்டுறேன்.
ஏய், யார்கிட்ட விளையாடுற? நான் இரும்பு ஜாதி.
அந்த இரும்பையே உருக்கி வளைச்சி ஒட்ட வைக்கிற ஜாதினா. Mind it.
சாரி மாமா, வரதட்சணை வாங்குறது தப்பு. நீங்களே வச்சுக்கோங்க, கண்டபடி செலவு பண்ணாதீங்க. ம், பத்திரிக்கை எடுங்க, பந்தல்காரனை கூப்பிடுங்க, தஞ்சாவூர் மேடமா பார்த்து வைங்க. தாலி தங்கத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மஞ்சக்கரில் கூட இருக்கலாம். ஆமா மாமா, சாந்தி முகூர்த்தம் எங்க வச்சுக்கலாம்?
சாவு கிடங்குல.
ஆ, very good. Priya, Priya,
ஏய், அவ நான் கூப்பிடாம வரமாட்டா.
பிரியா நீங்க கூப்பிட்டாதான் வருவா இல்ல? பாருங்க, உங்களையே கூப்பிட வைக்கிறேன். பிரியாவை கூப்பிட போறீங்களா இல்லையா? ம்,
Hello, how are you? அதையேப்பா அங்கே கொண்டு போய் வச்சிருக்கேன். என்னங்க கத்திய வவுத்துல வச்சிருக்கான், கண்டுக்காம இருக்கீங்களே, விலகி வாங்க.
பிரியாவை கூப்பிடுங்க.
ஓஹோ, அதுக்கு தானா கூப்பிட்டு தொலைங்களே, இல்லைன்னா குடல் வெளியே வர போகுது. நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? சனி பகவான் வீட்டுக்குள்ள நுழைய போறான்னு. ம், கூப்பிட மாட்டீங்களே. விதியை யாரால மாத்த முடியும்? நீ வந்த வேலையை முடியுப்பா. என்னப்பா மோளத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, இங்க ஒண்ணு முடிய போகுது.
ம், பிரியாவை கூப்பிட போறீங்களா இல்லையா?
பிரியா,
அப்பா வேண்டாம்ப்பா, கூப்பிட்டு துவைச்சுட்டா இருந்தாலும்.
பிரியா
பிரியா, போ உள்ள போ,
பாய்.
உள்ள போ.
என்ன தைரியம் இருந்தா உங்க வீட்டிலே வந்து அவன் பின்னி பிணைவான்.
அவன் திமிர நான் அடக்கிறையா?
திமிரு இல்லைங்க, உங்ககிட்ட இல்லாதெல்லாம் அவன்கிட்ட இருக்கு.
என்னையா சொல்ற?
மானம் சூடு சொர்ண உங்ககிட்ட இல்ல, அவன்கிட்ட இருக்குன்னு சொல்றேன். சும்மா கத்தாதியா போய்.
போங்க. வணக்கண்ணே. வணக்கம் வாத்தியாரே. வர மச்சான்.
யோ, என்னையா மலைச்சு போய் நிக்கிறீங்க?
பெட்டியை கொடுத்த உடனே பய பெட்டி பாம்பா அடங்கிட்டான் பாத்தியா?
என்னது பொட்டி பாம்பா? நல்ல பாம்பியா? என் நல்ல நேரம் தப்பிச்ச.
என்ன நடந்துச்சு?
கத்திய இங்க வச்சு பொட்டிய கையில கொடுத்து பேசினா அரை அடி கீழே இறங்கி இருந்தா என் கதி என்ன ஆகுறது?
அதை விடிய என்ன நடந்துச்சு அதை சொல்லு.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பொண்ணை கட்டி வைன்னு கெடு வச்சுட்டு போறான். நீ அப்ப நாக்குன, அவன் என்ன மாமா ஆகிட்டாயா?
நாம அவனுக்கு கெடு வச்சா அவன் நமக்கு கெடு வச்சுட்டு போறானா?
நல்ல சிவம், அவன் போற போக்க பார்த்தா சொன்னதை செஞ்சிருவான் போல இருக்குதே.
அது அவ்வளவு சுலபம் இல்லப்பா.
ப்ரோக்ராம மாத்து, பத்திரிகை அடிக்கிறத நிறுத்து, முக்கியமான ஆட்களை வரவழைச்சு ரவிக்கும் பிரியாவுக்கும் கல்யாணத்தை முடிச்சு விடுவோம்.
அவன் இடையில புகுந்து ஏதாவது கலாட்டா பண்ணிட்டான்னா?
அதுக்கு முன்னாடி அவனை தீர்த்து கட்டிட்டா?
ஏய், அவசரம் கொடுக்க பயமுற. சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், பய சிக்க மாட்டேங்கிறானே.
Hi uncle.
வாமா உமா, சௌக்கியமா?
ஆ ஆமா, பிரியா எங்க அங்கிள்?
உள்ள இருக்காமா.
பிரியா, ஏ பிரியா, ஏய் ஏண்டி அழற?
அந்த வெறி நாய்க்கு கட்டாய கல்யாணம் பண்ணி கொடுக்க எங்க அப்பா முடிவு பண்ணிட்டாரு.
ஓ ஸ்டூபிட், இப்பதாண்டி நீ தைரியமா இருக்கணும். உன் மனசை புரிஞ்சிக்காம உங்க அப்பா ஒரு முடிவு எடுத்தா எதுக்கும் கவலைப்படாம நீ தாண்டி ஒரு முடிவு எடுத்தாகணும். ஆபத்தான அந்த முடிவுக்கு நீ தயாரா?
ஜானி அடையறதுக்காக நீ சொல்ற எந்த முடிவுக்கும் நான் தயாரா இருக்கேன்.
குட், நான் சொல்றதை கேளு. இந்த பாருடி, ஜானிய கராத்தே போட்டியில கலந்துக்கிறதுக்காக நான் இன்வைட் பண்ணிருக்கேன். அவர் அங்க நிச்சயம் வருவார். அதனால நீ என்னோட வர, அங்கிருந்து நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடுங்க. ஓகே?